அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 ஞானச்சரியை வாய்ப்பறை ஆர்த்தல் மரணமில்லா பெருவாழ்வு. ஆறாவது திருமுறை. ஞானச்சரியை வாய்ப்பறை ஆர்த்தல் மரணமில்லா பெருவாழ்வு. என்சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மீன் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. புகும் தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகும் தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோர்த்தேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே. தகுந்த தனிப்பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்று உரைமின் பக்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாயே. தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்து உளத்தே கனிந்து நிறைந்து உரைத்திடில் கனிந்து உளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் வீணே, நீர் கழித்ததெல்லாம் வீணே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே. உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டு அதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எந்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருளடைமீன் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அனக வடிவாகி பொன்புடை நன்குளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. வன்புடையார் பிறர்க்கரிதாமணியே சிற்சபையின் மாமருந்தே என்று உரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணமிது வல்லை வம்மின் நீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பன் நன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்து இணைமேல் ஏற்றி தனித்த பெரும் சுகமளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தந்தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்ல உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம். தெளிந்திடும் எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். ஒழு ஒளித்து உரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறையார்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடும் சிற்றம் அளித்திடும் சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதிப் பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்து எனை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான் எல்லாஞ் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமீன் உலகியலீர் இங்கிது தருணம் கண்டீர் அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம். கடைந்தனித்த கடைந்த கடைந்த தனி திருவமுதம் கழித்தருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொரு சார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறு என்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்மீன் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்று வந்தே.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநெறியில் எனை ஆண்டு கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளம் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவினோடு வரும் தருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாரி உழலாதீர் கருநெறி வீழ்ந்து உழலாரி உழலாதீர் கலக்கம் அடையாதீர். கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்து அடைமீன் உலகியலீர் உரையிதினில் சந்தேகித்து உளறி வழியாதீர். என்மையினான் என நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்க தன்மை தரும் பொறு பெருஞ்சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. தானே தானாகி எலாம் தானாய் அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வள்ளல் என்று அன்பரெல்லாம் உள்ளான் நின்றவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மீன் உலகீர். ஊனேயும் உடலழியாது ஊனேயும் உடலழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தம் எல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனை உணர்தற்கரிதாய் நித்திய சித் சபை நடுவே நிறைந்த நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயா நிதியை சித்தி எல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே.
நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்து இனிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமைச் சிவபதியை உலகீர் முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடை மரண நடுக்கொழித்து முயன்றே. முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே என்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் ஓன் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும். நீர் பயன்றறியா நீர் பயின்று அறிய விரைந்து வம்மீன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பட்டிடலாம் சுகமே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்தீது என் புரிவீர் மரணமரில் எங்குருவீர் அந்தோ. அகமறிந்தீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமீன் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நத்தருணம் இதுவே. நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம் நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நல் தருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் பெருமான் வரவெதிர்கொண்டு அவனருளால் வரங்களெல்லாம் பெறவே.
தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. குறித்து உரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய் உரையை பொய் உரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின். செரித்திடும் சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமீன். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒருபடுமின் சேர்ந்திடவே ஒருபடுமின் சமரச சன்மார்க்கத் திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓர்ந்திடுமீன் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலிரே. வார்ந்த கடல் உலகறிய மரணமுண்டே அந்தோ மரணமென்றால் சடமெனும் ஓர் திரணமும் சம்மதியா. சார்ந்திடும் அம்மரணமதைத் தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தான். ஆங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன். மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்து என கொண்டிடுவேன். மனம் கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தான் ஓ சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன். நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. பொருட்டளவும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கிது நான் புகழுவதென் நாடோறும் புந்தியிற் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகளவே மரணமிலா பெருவாழ்வில் வாழவம்மின் இங்கே. பொருத்திரஞ்சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே அருத்திரம் சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ உம்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே. மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணமெனும் பெரும் பாவி வந்திடுமே அந்தோ. சற்றும் அதை உம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் மீது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தினையும் பற்றறவிட்டு அருளாம் அம்பலப்பற்றே பற்றுமினோ ஏற்றும் இரவீரே. இறந்தவரை எடுத்திடும்போது அரட்டுகின்றீர் உலகீர். இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ உமக்கு? மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான். தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பில்தானே நித்திய மெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே. உறவனன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணமெல்லாம் கலங்கவரும் மரணமும் சம்மதமோ? சற்றும் இதை சம்மதியாது என் மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின். என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கந்தானே. என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கந்தானே. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்து என்னை நடத்திச் சன்மார்க்க சங்க நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்க அறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்செய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் திருட்கொலச் சார்வீரே.
அருட்பெரும் ஜோதியை உலகீர் திருட்கொளச் சார்வீரே. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டு கொளற்கரிதாம் நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உற ஓர் உறவென்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமீன். ஓர் உறவென்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமீன். போற்றி மகிழ்ந்திடுமின். உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே. உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் தெய்வத் திருமலரடி வாழ்க வாழ்க. தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி என்னும் இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. திருச்சிற்றம்பலம்.